எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நல்ல ஒரு டேஸ்டான காரசாரமான ரொம்ப ஈஸியாக மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். இது கூடவே 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துடலாம். 1 டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்து ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொரகொரப்பாக ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரம் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வெடிக்கட்டும். பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சிடுச்சு. அதே போல் வெந்தயம் நல்லா செவந்து வந்திருக்கு பாருங்கள். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. கூடவே 2 பெரிய வெங்காயம் எடுத்து பொடியை நறுக்கியிருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது கூடவே ஒரு 50 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பூண்டாக இருந்தால் அப்படியே சேர்த்துருங்க, பெரிய பூண்டாக இருந்தால் இதை போல் நச்சு வச்சுக்கோங்க. பூண்டு சேர்த்திங்கன்னா குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக செய்கிறவங்களா இருந்தால் பூண்டு வந்து நீங்கள் குறைச்சிக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிடுங்க. பூண்டும் வெங்காயமும் இந்த அளவுக்கு வதங்கி வர டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க சின்ன வெங்காயம் பேஸ்ட்டு இதை சேர்த்துடலாம். இது கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்து ஓரளவுக்கு வதங்கிட்டு இது கூடவே 3 மீடியமான தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். இதுவும் வந்து ஒன்றும் பாதியமாக தான் அரைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், ஊற்றும் போதே உங்களுக்கு தெரியும். தக்காளி பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாசனை இல்லாத அளவுக்கு வதக்கிடுங்க. பாருங்கம்மா, வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நமக்கு பார்க்கும் போதே தெரியும் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி இந்த எண்ணெய் வந்து நல்லா தனியாக வந்துடும் திரிஞ்சு. அப்போ தான் வந்து மீன் குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி சரியாக வதங்கலனாலே அந்த பச்சை வாசனை வரும். அதே போல் வெங்காயம் நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். அடுப்பு தீயை குறைச்சி வச்சுட்டு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1.5 டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு மிளகாய் தூளாக இருந்தால் வெறும் அதை மட்டும் சேர்த்தாலே போதும். தனித்தனியாக சேர்க்குறவங்களா இருந்தால் இதை போல் சேர்த்துக்கணும். எல்லாமே தனித்தனியாக சேர்த்துக்கணும். 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துடலாம். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம். அதாவது வீட்டு மிளகாய்த்தூள் இதுதான். இது வந்து எப்படி அரைக்கிறதுன்னு நான் தனியாக ஒரு வீடியோவில் நான் போடுறேன். இதுலேருந்து கொஞ்சமாக 1 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துட்றேன். இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரு சின்ன கொய்யாக்காய் சைஸ் புளி எடுத்து தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். நான் எல்லா வீடியோலுமே சொல்வேன், மீன் குழம்புலாம் வைக்கிறதுனா இதை போல் நல்லா தண்ணியாக கரைச்சிட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியது வராது. திக்காக புளி கரைச்சல் வச்சிங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கணும். இப்போ இதை சேர்த்துடலாம்.
நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. கூடவே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு தான் புளி கரைச்சல் சேர்க்கணும்னு கிடையாது. நம்ம வந்து அப்படியே சேர்த்துட்டு புளி கரைச்சலும் சேர்க்கலாம். புளி கரைச்சல் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம மிளகாய்த்தூள் கூட சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது, கரெக்டாக இருக்கும். மசாலா புளி கரைச்சல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. காரம் வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உப்பு காரம் உங்களுக்கு எப்படி தேவையோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கலாம். இதுக்கு மேலே வந்து தண்ணி சேர்க்காதீங்கம்மா. நான் வந்து புளி கரைச்சல் ஏற்கனவே தண்ணியாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப திக்காக கரைச்சவங்களா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். வாசனைக்காக 2 பச்சை மிளகாய். ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி வச்சோமா குழம்பு வந்து நல்லா திக்காயிடும். பாருங்கள், 10 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். நடுவில் எடுத்து எடுத்து கலந்து விடணும், அப்படியே விட்டுறாதீங்க. பாருங்கள், குழம்பு வந்து நல்லா கொதிச்சு வந்திருக்கு. அதே போல் எண்ணெய் தனியாக திரிஞ்சு திக்காக இருக்குது பாருங்கள். நம்ம சேர்த்துருக்கிறத விட இப்போ வந்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். மீன் சேர்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குழம்ப நல்லா கலந்து விட்டுடணும். இப்போ வந்து அடுப்பு தீ வந்து ஃபுல்லாக வைக்காதீங்கம்மா, கொஞ்சம் குறைச்சி வச்சுடுங்க. நான் வந்து 1 கிலோ கட்லா மீன் வாங்கியிருக்கேன். கட்லா மீன் வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து எந்த மீனாக இருந்தாலும் இந்த மாதிரி குழம்பு வைக்கலாம். கட்லா மீன் தான் கிடையாது, சங்கரா மீன், சீலா மீன், எந்த மீன் வேணாலும் வைக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். இப்போ ஒரு ஒரு மீனாக நம்ம சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு லைட்டாக அப்படி கலந்து விடுங்க, அதிகமாக கலந்து விடாதீங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இருந்தாலே போதும், அதிக நேரம் விடாதீங்க. மீன் வந்து தனித்தனியாக கழண்டுரும். ஒரு 5 நிமிஷம்லாம் கொதிக்க விட்டிங்கன்னா, 5 நிமிஷம் 6 நிமிஷத்துக்கெலாம் கொதிக்க விட்டிங்கன்னா மீன் வந்து தனியாக கழண்டுடும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டாலே போதும். ஒரு 3 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன், பார்க்கலாம். இதுக்கு மேலே வந்து கொதிக்கக்கூடாது, மீன் தனியாக கரைஞ்சிடும். இப்போ வந்து நமக்கு வந்து தனித்தனியாக இருக்குது பாருங்கள். மீன் சேர்க்குறதுக்கு முன்னாடி குழம்ப நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் மீன் சேர்க்கணும். மீன் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டால் மீன் வந்து உடையும். மேலவே கொஞ்சமாக கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டேஸ்டான ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி. இதை போல் மீன் குழம்பு செஞ்சிங்கன்னா எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூடான சாதத்தில் கொஞ்சமாக மீன் குழம்பு ஊற்றி அதில் 2 துண்டு மீன் வச்சு சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப ஈஸியாக இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் வச்சுக்கலாமா. இந்த மீன் குழம்பு வந்து அதிகமாக இந்த பெப்பரில் தான் வச்சு செய்ய போகிறோம். அதனால் வந்து நீங்கள் மிளகு வந்து நல்லாவே கூடுதலாக வச்சுக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்தலாம். ஃபஸ்ட்டு இது வந்து கொர கொரப்பாக ஒரு சுற்று சுற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூடவே 150 கிராமுக்கு சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை.
இப்போ வந்து இது ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா? கடாய் சூடானதும் மீன் குழம்புக்கு முடிஞ்ச வரல நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து குழம்போட டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும், மணமும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். பாருங்கள், எண்ணெய் நல்லா சூடானதும் 3 காஞ்ச மிளகாய், காம்பு கூட எடுக்காதீங்க, அப்படியே சேர்த்துருங்க, வாசனைக்காக தான். இது கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துடலாம். கடுகு வெந்தயம் நல்லா வெடிச்சதும் அரைச்சி வச்சுருக்க வெங்காய பேஸ்ட்டு மிக்சி ஜாரை கடைசியாக தண்ணி ஊற்றி கழுவி சேர்த்துக்கலாம். பாருங்கள், ஒரு வெங்காயம் அப்படியே நின்று இருக்குது. ஒரு ஒரு வெங்காயம் மசியலைன்னா விட்டுருங்க, நல்லா தான் இருக்கும். ஏன்னா நம்ம தண்ணி சேர்க்காம அரைக்கிறதுனால ஒரு ஒரு வெங்காயம் அப்படியே இருக்கும். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. ஃபஸ்ட்டு மீன் குழம்பு ஒரே மாதிரி வைக்காமல் இதை போல் ஒரு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மீன் குழம்பு நம்ம வீட்டிலே நான் அடிக்கடி வைப்பேன், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இது கூடவே ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு பூண்டு எடுத்திருக்கேன். இது வந்து எண்ணிக்கை சொல்ல முடியாது, ஏன்னா வந்து குட்டி குட்டி பூண்டு இருக்குன்றதுனால நான் வந்து கொஞ்சம் கூடுதலாக எடுத்திருக்கேன். நீங்கள் பெரிய சைஸு பூண்டாக இருந்தால் ஒரு 10 பல்லு போட்டால் கூட போதும். இதை வந்து நச்ச வேணால் அப்படியே சேர்த்துடலாம், ஏன்னா குட்டி பூண்டு. இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. 2 பெரிய தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். தக்காளி சேர்த்து தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிடுங்கம்மா. இந்த டைமில் 2 பச்சை மிளகாய் எடுத்து 4ஆக கட் பண்ணியிருக்கேன். இதுவும் வெறும் வாசனைக்காக தான், காரம் வந்து உள்ளே இறங்காது. உங்களுக்கு வந்து இன்னும் கம்மியாக வேணும்னா ஒரு பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். பாருங்கள், நம்ம சேர்த்துருக்க எண்ணெய் வந்து தனியாக அதை போல் திரிஞ்சு வந்துடணும். இப்போ இது கூடவே அடுப்பு தீ குறைச்சி வச்சுடுங்க. மசாலா வந்து அதிகம் சேர்க்க போகிறது கிடையாது. வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். இது காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். உங்ககிட்ட சப்போஸ் இது இல்லைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய்த்தூள் மல்லித்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு 3 சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த மீன் குழம்பு வெறும் பெப்பர் தான், மிளகாய்த்தூள் மெயின் கிடையாது. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலந்துருங்க. பார்க்குறதுக்கு கிரேவியே நமக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஒரு சின்ன லெமன் சைஸு புளி எடுத்து நான் வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நல்லா தண்ணியாக கரைச்சி வச்சுருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி சேர்க்க போகிறது கிடையாது. நம்ம எல்லா வீடியோவிலுமே நம்ம சொல்லுவோம். இந்த அளவுக்கு நல்லா வடிகட்டி சேர்த்துருங்க. கொஞ்சம் திப்பி இருந்ததுன்னா இது போல் கை வச்சு வடிகட்டிக்குங்க. இது கூடவே 3 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். உப்பு உங்களுக்கு தேவையான அளவு பார்த்து சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி வந்து இதுக்கு மேலே சேர்க்காதீங்கம்மா. இந்த அளவில் இருந்தால் தான் நம்ம கொதிச்சு வரும்போது குழம்பு நல்லா திக்காக வந்துடும். நீங்கள் வந்து புளி கரைச்சல் வந்து ரொம்ப திக்காக கரைச்சிட்டிங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வந்து நான் கரைச்சிருக்கிற மாதிரியே தண்ணியாக கரைச்சி எடுத்திங்கன்னா எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்க வேண்டியதே வராது. இந்த டைமில் நீங்கள் உப்பு காரம் பார்த்துட்டு ஒரு 10லேருந்து 12 நிமிஷம் அடுப்பு தீயை குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க.
இப்போ வந்து மீடியமான தீயில ஒரு 12 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். நடுவில் கலந்து விடுங்க. அடுப்பு தீயை குறைச்சி ஒரு 12 நிமிஷத்துக்கு விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா எண்ணெய் திரிஞ்சு குழம்பு வந்து திக்காக இருக்குது பாருங்கள். நான் வந்து 1/2 கிலோ ஷீலா மீன் எடுத்திருக்கேன். மீன் எடுத்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ ஒரு ஒரு மீனாக நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மீன் கூடவே நீங்கள் வால் தலை ரெண்டுமே சேர்த்துருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். மீன் சேர்த்துட்டு இப்படி நல்லா இப்படி எடுத்து இப்படி குலுக்கி விடுங்க. கரண்டி வச்சு கிளறினாலே மீன் வந்து உடையும். அதே போல் கரண்டி வச்சு கிளறதும் குழி கரண்டியாக எடுக்காதீங்க. இது போல் பட்டை கரண்டியாக எடுத்து லைட்டாக அப்படி கலந்து விடுங்க. இப்போ ஒரு 2 நிமிஷத்துக்கு அடுப்பு தீ குறைச்சி வச்சு கொதிக்க விடுங்க. பாருங்கள், 2 நிமிஷம் விட்டுருக்கேன், பார்க்கலாம். மீன் சேர்த்து 2 நிமிஷம் கொதிச்சாலே போதும், நல்லா மீன் வெந்துடும். பாருங்கள், உடையாமல் இருக்குது பாருங்கள். ஒரு 4 நிமிஷம் 5 நிமிஷம்லாம் விட்டிங்கன்னா மீன் வந்து உடஞ்சிடும். இப்போ வந்து நல்லா வெந்திருக்கு பாருங்கள். பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு கொதிச்சாலே போதும். லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ அவ்வளோதான். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா. ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி. நல்லா சூடான சாதத்தில் இந்த ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு செஞ்சு ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், செம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மீன் குழம்பு நம்ம கையிலே கரைச்சி செய்ய போகிறோம், அதனால் டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மீன் குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு சின்ன கொய்யாக்காய் சைஸு புளி எடுத்து நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே நல்லா பழுத்த 2 தக்காளி, அந்த அடிபாகத்தை கட் பண்ணிவிடுங்க. இதை சேர்த்து நல்லா புளி தண்ணியோட நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மசிய நல்லா கரைச்சிடுங்கம்மா. நம்ம ரசத்துக்கு கரைக்கிற மாதிரி நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கரைச்சிடுங்க. நான் வந்து புளி தண்ணி நல்லா அதிகமாக தான் கரைச்சி வச்சுருக்கேன். இந்த பாதி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை சேர்த்துடலாம். நீங்கள் வந்து எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. நீங்கள் திக்காக புளி தண்ணி கரைச்சிட்டிங்கன்னா தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியது வரும். இதை போல் கரைச்சிட்டிங்கன்னா நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டியது வராது. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், வெறும் மிளகாய்த்தூள். நான் வந்து இது கூடவே குழம்பு மிளகாய்த்தூள் சேர்க்க போகிறேன். நீங்கள் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா வெறும் மிளகாய்த்தூள் 1.5 டீஸ்பூன், 1.5 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள் சேர்த்துக்குங்க. இது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாய்த்தூள் வந்து அதிகம் காரம் இருக்காது. இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இதையும் சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. நீங்கள் மீன் குழம்பு வைக்கிறதுனா இதை போல் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இது வந்து ஒரு பக்கமாக நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு உரல் வச்சுக்கலாம். நான் வந்து ஒரு 10 பல்லுக்கு பூண்டு எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து இதை ஒன்றும் பாதியமாக நசுக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதை போல் உரலில் வேணாலும் நசுக்கிக்கலாம், இல்லை உரல் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா தட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்து தோல் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையும் ஒன்றும் பாதியமாக தட்டி எடுத்துக்கலாம்.
இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது ரெண்டும் சேர்த்து ஒன்றும் பாதியமாக அப்படி தட்டி எடுத்துக்கோங்க. ஸ்பூன் வச்சு இப்படி கலந்து விட்டுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நசுக்குனா போதும். இதையும் அதே பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துடலாம். மீன் குழம்புக்கு வந்து முடிஞ்ச வரலும் நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்போஸ் உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் எந்த எண்ணெய் சமைக்கிறீங்களோ நீங்கள் அந்த எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்ச நேரம் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் 1/2 டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். கூடவே 1 டீஸ்பூன் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவரணும், அதே போல் கடுகும் நல்லா வெடிக்கணும். கூடவே நம்ம நசுக்கி வச்ச சின்ன வெங்காயம், பூண்டு இதை சேர்த்துடலாம். இதை சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கினா போதும். கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியை நறுக்கி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கலாம். கூடவே தேவையான அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்து நல்லா வெங்காயம் வதங்கட்டுமா. வெங்காயம் வதங்கும் போது கடைசியாக 2 பச்சை மிளகாவும் சேர்த்துக்குங்க. பச்சை மிளகாய் சேர்த்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வதக்கினா போதும். பாருங்கம்மா, வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, தக்காளி, மசாலா எல்லாமே ஒன்றா சேர்த்து கரைச்சி வச்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துடலாம். கிண்ணம் வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கழுவி ஊற்றிக்குங்க. இந்த டைமில் நீங்கள் உப்பு எவ்வளோ போட்டிருக்கீங்களோ செக் பண்ணிவிட்டு நீங்கள் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம். அதே போல் காரம் தேவைப்பட்டாலும் இந்த டைமில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நல்லா கொதிக்க விடலாம். பாருங்கள், 12 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். குழம்பு வந்து நல்லா கொதிச்சு எண்ணெய் வந்து தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நம்ம நல்லா தண்ணியாக தான் கரைச்சி வச்சோம். நல்லா கொதிச்சு மீடியமான அளவில் வந்துருச்சு பாருங்கள். நான் வந்து 1 கிலோ ஷீலா மீன் வாங்கியிருக்கேன். ஷீலா மீன் வாங்கி நல்லா துண்டு போட்டு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ஒரு ஒரு பீஸாக நம்ம சேர்த்துடலாம். மீன் சேர்த்துட்டு இப்படி சுற்றி விட்டாலே நல்லா கலந்துரும், உடையாமல் இருக்கும் நமக்கு மீன் வந்து. அவ்வளோதான். இப்போ ஒரு 3 நிமிஷத்துக்கு நீங்கள் மூடி வச்சா போதும், மீன் வந்து நல்லா வெந்துடும். அதிக நேரம் வந்து நீங்கள் வேக விட்டிங்கன்னா மீன் தனியாக உடஞ்சி முள் இறங்கிடும். அடுப்பு தீ குறைச்சி வச்சு ஒரு 4 நிமிஷம் மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, 4 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருக்கு. அதே போல் மீனும் உடையாமல் இருக்குது பாருங்கள். மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து அதிகமாக கலந்து விடாதீங்க, பார்த்து இதை போல் அகலமான கரண்டியாக எடுத்துக்கோங்க. குழி கரண்டியாக இருந்தால் மீன் வந்து உடையும். கூடவே பொடியை நறுக்குன கொத்தமல்லி. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்ப ஈஸியான மீன் குழம்பு ரெடி.